தமிழகம் முழுவதும் ஓணம் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கோவை சித்தாப்புதூர் பகுதியில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதுடன் வீடுகள் தோறும் வண்ணமயமாக கோலமிட்டு விஷுக்கனி படையலிட்டு உற்சாகமாக ஓணம் கொண்டாடினர். கன்னியாகுமரி கல்குளம் ராமசுவாமி கோவில் வளாகத்தில் வண்ண வண்ண பூக்களால் அத்தப்பூ கோலமிடப்பட்டிருந்தது. ஏராளமானோர் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு பாலாஜி கார்டன் பகுதியில் வசிக்கும் கேரள மக்கள் வீடுகளில் ஓணம் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்காக மனமுருக பிரார்த்தனை செய்தனர். பாரம்பரிய நடனமான கதகளியின் படத்தை கோலாகலமாக வரைந்தும் நடனமாடியும் மகிழ்ந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதிகளில் வயநாடு நிலச்சரிவு சோகம் காரணமாக விளையாட்டுப் போட்டி மற்றும் பல்வேறு விழாக்களை தவிர்த்து வீடுகளுக்கு முன்பாக அத்தப்பூ கோலம் மட்டும் இட்டு மக்கள் ஓணம் கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.